இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்த ராசியில சிம்ம ராசி ஒன்று. சிம்ம ராசியில பிறந்தாலே அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொன்ன காலமும் உண்டு. இப்ப அதிகமா கஷ்டப்படக்கூடிய ராசிகள்ல சிம்ம ராசி வந்துருச்சு. அதிகமாக அரசாங்க வேலைக்கு போகாமல் தன்னுடைய சொந்த தொழிலாலும் சுய முயற்சியாலும் முன்னேறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியாக தான் இருக்கு. இன்னைக்கு பிஸ்னஸ் பண்றவங்க, பத்து பேருக்கு வேலை கொடுக்குறவங்க, நாலு பேருக்கு அன்னதானம் பண்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களாக தான் இருக்காங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேறி வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு வந்து அடுத்தவர்களையும் சந்தோஷமாக வைக்கக்கூடிய பண்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பத்துல குரு வந்த உடனே பதவிகளில் பிரச்சனை, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, திடீர் இடமாற்றம், திடீர் வேலை மாற்றம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வேலைகள் நடக்கிறது. அதே மாதிரி இந்த கண்டக சனியால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திடீர்னு கால் வலிக்கிறது, திடீர்னு உடம்புல ஏதான ஒரு மைனர் மிஸ்டேக்ஸ் வருது, இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வருகிறது. அதே மாதிரி விவசாயத்திலும் அரசியல் சார்ந்த துறையிலும் இருப்பவர்களுக்கு நிம்மதி இல்லாமல் வாழ்வது போன்ற பல இக்கட்டான தருணங்களில் கடவுள் நம்பிக்கையே இல்லாம போயிடுறாங்க. நான் இவ்வளவு கோவிலுக்கு போறேன், இவ்வளவு விஷயங்கள் செய்கிறேன், இவ்வளவு நம்பிக்கையா இருக்கேன், ஆனா எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைங்கிற அவங்க கொஸ்டின் ரொம்ப நியாயமானதாகவும் ரொம்ப கரெக்டாகவும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும்தாங்க, ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. சிம்மராசி நேர்களே, மனதாலும் காயப்பட்டிருப்பீங்க, பொருளாதாரத்தாலும் காயப்பட்டிருப்பீங்க, அதோட தாண்டி சுத்தி உள்ளவர்களால ரொம்ப காயப்பட்டிருப்பீங்க. தனக்கென்று வாழாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து வாழக்கூடிய சிம்மராசினியர்களை, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் கொடுக்கிறது, நிகழ்வுகள் தாமதமாகிறது, மனசுக்குள்ள சில விஷயத்தை போட்டு நீங்க ரொம்ப அலசி ஆளாயிறீங்க அப்படிங்கும்போது இந்த கோவில் உங்களுக்கு ஒரு நிரந்தர சொல்யூஷனை கண்டிப்பா கொடுக்குங்க. முதல் கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம். கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர்ல ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிறது இருக்கு. இங்க வாஞ்சிநாதர் அப்படிங்கிறது தான் சிவபெருமான். இந்த கோவிலுக்குள்ள முதல்ல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க சிம்மராசினியர்கள், யம ஃபர்ஸ்ட் விநாயகரை பார்க்கணும். பார்த்துட்டு யம தர்மனுக்கு சென்று அர்ச்சனை செய்ய வேண்டும். நீங்க அப்படி யம தர்மனுக்கு அர்ச்சனை செய்யும் போது அந்த அர்ச்சனையை திருப்பி உங்களுக்கு தரமாட்டாங்க. வலதுபுறமாக மூணு சுத்து சுத்தணும். சுத்தி முடிச்சுட்டு உள்ள போனீங்க அப்படின்னா வாஞ்சிநாதர் அப்படின்னு சிவபெருமான் இருப்பார்.
அவருக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மனதார அங்கே உட்காந்து உங்களோட கோரிக்கைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த கோவிலை ஒரு மூன்று முறை உள்பிரகாரம் மட்டும் மூன்று முறை வலம் வாங்க. இதை முடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க, முடியாத பட்சத்தில் காலை பொழுதில் செய்யுங்க. இந்த கோவிலுக்கு எங்களால் எப்பயுமே காலம்பரையும் போக முடியல, ஞாயிற்றுக்கிழமையும் போக முடியல, வேற ஏதான ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னா வேற எப்போ போனாலும் சூரிய ஓரையில் செல்லுங்கள். அப்படி நீங்க போகிற பட்சத்துல இந்த கோவிலுக்கு உங்களுக்கு பல வழிகளில் நன்மையை ஏற்படுத்தும். முதல் விஷயம், சூரியன் அதிபதியாக கொண்ட நீங்கள் சூரிய ஓரையில் செல்லும் போது அரசாங்க துறையில் ஏதான ஒரு சிக்கல் இருக்கு, அரசியலில் ஏதான ஒரு சிக்கல் இருக்கு, உங்களுடைய பேச்சில் மேலதிகாரி கூட ஒரு வம்பு தும்பு வழக்குகள் இருக்கு, கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல அதிலிருந்து முழுவதுமாக வெளிவர முடியும். கம்ப்ளீட்டா உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய என்ன விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை செல்லும் போது அதிலிருந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது ஏற்படும். மனதாலும் சரி உள்ளத்தாலும் சரி, நீங்க அதிகமா ஸ்பீடா ஓடுறீங்க, அந்த ஓட்டம் உங்களுக்கு பலன் தரவே இல்லை. கஜினி முகமதுமாய் பத்து இல்லை நூறு முறை படையெடுத்தும் முயற்சிகளில் தோல்வி ஏற்படுகிறது. நீங்க சொல்ல வேண்டிய விஷயத்த உங்களால சொல்ல முடியல, செய்ய வேண்டிய விஷயத்த செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல காலை பொழுதில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா அது பல வழிகளில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுத்தும். இப்ப இதுதான் முக்கியமான விஷயம் இந்த கோவில்ல. இந்த கோவிலில் சென்று வரும் சிம்ம ராசினியர்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு வருடத்துக்கு கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை. முக்கியமா உங்களுக்கு பித்ருதோஷம், அதே மாதிரி காலசர்ப தோஷம், உங்களோட வீட்டில் யாருக்கானு மாரக நேரம் அப்படிங்கிறது இருந்தா கூட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா அதுவும் விலகிவிடும். லாஸ்ட் விஷயம், சார் என் பையன் வரமாட்டேங்கிறாங்க, இறை நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு பெற்ற தாய் மட்டும் இந்த கோவிலுக்கு போகலாம். அந்த ஜாதகருக்கு பரிபூர்ண பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையில் உங்களுக்கு பில்லி சூனியமோ இல்லை வேற ஏதாவது மறைமுகமான நெகட்டிவ்ஸ் ஏதாவது செஞ்சுருக்காங்க அப்படின்னு தோணுது, உங்கள் வீட்டில் வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தோணுது, உங்களுக்கு எது எடுத்தாலும் நெகட்டிவாக தோணுது, பிஸ்னஸ் ரொம்ப சரிக்குது, உங்களுடைய பிரச்சனைகளை சொல்ல முடியல, தேவையில்லாத ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், அதுலேருந்து வெளிவரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா அறுபது முதல் எழுபது சதவீதம் உடனடி தீர்வுங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதற்கான நேரம் உங்கள் தசாபலனை வச்சு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த கோவில் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியமானதாகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கோவிலாகவும் கண்டிப்பாக இருக்குங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.